கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. நானே அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு அடுத்த ஆஃபர் என்னன்னு கேட்டு வாங்கிக்கிறேன். நீ பாட்டுல உன் இஷ்டத்துக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காதையா, என்னால முடியல. கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. நானே அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு அடுத்த ஆஃபர் என்னன்னு கேட்டு வாங்கிக்கிறேன். நீ பாட்டுல உன் இஷ்டத்துக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காதையா, என்னால முடியல. கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. நானே அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு அடுத்த ஆஃபர் என்னன்னு கேட்டு வாங்கிக்கிறேன். நீ பாட்டுல உன் இஷ்டத்துக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காதையா, என்னால முடியல. கடவுளே, ஒரு பிரச்சனையை கொடுத்தா.